ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. தனா வந்து கதிருக்கு வந்து ஒத்தரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜானகியும் சரி மாயாவும் ரெண்டு பேரும் திட்டம் போட்டபடி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன். வியூ சரியாக போக மாட்டேங்குது. பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் வீட்டுக்கு வந்து கரெக்டாக ஃபோன் வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஊர் தலைவர் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி முக்கியமான ஒரு பஞ்சாயத்து விஷயமா பேசணும், உடனே வந்து ரகுராம் ஐயாவை கிளம்பி வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சிவராமன்ட்ட சொன்னோன்னா சரி நான் கிளம்பி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து கரெக்டாக பேசுகிறாங்க ரகுராம் கிட்டக்க. என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப, இல்லை ஏதோ ஒரு முக்கியமான பஞ்சாயத்தான் அப்படின்னு, சரி வா கிளம்பி போகலாம் அப்படி. ரகுராம் வந்து இங்கே வந்தோடனே ஊர் தலைவர்லேருந்து இங்கே புவனேஸ்வரி அவங்க அண்ணன் பசுபதி எல்லாரும் வந்துடுறாங்க. அப்போ தான் குரு வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, எதுக்காக இந்த விஷயம் அப்படின்னு கேட்குறப்ப, அப்பா அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், எனக்கு வந்து இந்த இடத்த வந்து இவங்களோட இடம் இருக்குல்ல அந்த சோதனை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாப்புல. தோட்டத்தை வந்து சோதனை பண்ணுறதுக்கு எதுக்கு தம்பி என்கிட்ட கேட்குற, நீ மாட்டுக்கும் நீயே பார்த்துக்கலாமே குரு அப்படிங்கிறப்ப, இல்லை அதில் ஒரு சிக்கல் இருக்குது, அந்த இடத்துல தான் நீங்கள் எல்லோரும் வந்து சாமி வந்து எடுத்தீங்க இல்லையா, ஆமாம் அந்த இடத்த எதுக்காக பார்த்து எல்லாம் ஒரு காரணத்தோடு தான் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம் நான் தெரிஞ்சுக்கலாமா? இல்லை யாராவது வந்து மே வேணுன்ட்டே வந்து மேலாப்பில் வந்து மண்ணை வந்து இப்போ சமீபத்தில் நவுத்துன மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அதனால தான் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ வேறு ஏதாவது இருக்கும்னு யோசிக்கிறியா அப்படிங்கிறப்ப வந்து இந்த கார்த்திகை வேறு நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, எதுக்கும் ஒரு தடவை வந்து அந்த இடத்துல வந்து போகிறப்ப வந்து இவங்க பண்ண வீட்டை வந்து ஃபுல்லாக வந்து தேடி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை அப்படிங்கிறன்னு சொல்லிடுறாங்க. ஏன் சரி உனக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருக்குன்னா பார்த்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள், எப்படிலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறப்ப, நானும் வந்து உறுதியாக சொல்லலையே, சும்மா ஒரு ஒரு விசாரித்து பார்க்குறதுக்காக தான், தேடி பார்க்குறதுக்காக தான் தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது, நீங்களும் தைரியமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கதிர் வந்து அப்படியே முதுகில் படுத்து வலியோடு வந்து அப்படியே சாஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒத்தரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஜானகி. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மாயா வந்து கூப்பிட்றாங்க, பெரியம்மா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக என்னை கூப்பிட்ற அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோன்னே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் தனா பார்த்துப்பா அப்படின்னு. தனா எப்படி கதிருக்கு செய்வா, அதெல்லாம் செய்ய மாட்டா அப்படிங்கிறமா. என்ன பெரியம்மா சொல்கிறீங்க, முன்னாடி மாதிரி தனா மனசில் வந்து இப்போ கதிர் இருக்காப்புல, சரியா, அவள் வந்து புருஷனாக வந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டா, காதல் காதல் வரணும் இல்லை, ஓ அப்படியா அப்படின்னு ஜானகி ஒன்றும் தெரியாத மாதிரி பாரு, நீங்கள் வேணால் எட்டி பாருங்கள் அவளே ஒத்தரம் கொடுப்பா அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பக்கம் வந்து அத்தை என்ன ஒத்தரம் கொடுக்கலையா அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் தனா வந்து ஒத்தரம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க கதிருக்கு. பார்த்து சுடுது அத்தை மெதுவா அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பக்கம் வந்து மறுபடியும் தண்ணியெல்லாம் வந்து புழிஞ்சிட்டு அப்படியே மெதுவாக ஒத்தி வைக்கிறாங்க. திரும்பி பார்த்தா வந்து தனா ஒத்தரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னா கதிர் வந்து என்ன தனா நீ இதெல்லாம் செஞ்சிட்ருக்க, அத்தை எங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ அத்தையை வர சொல்லு அவங்களே பண்ணட்டும் அப்படின்னோன்னா, அவங்க சுற்றி முற்றி நான் தேடி பார்த்தேன் வெந்நீர் ஆறி போயிடும், அதுக்காக நான் நானே பண்ணுறேன், நீ நீ இந்த பக்கம் திரும்பிக்க ஒன்றும் பரவாயில்ல நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை திரும்ப சொல்லிவிட்டு இப்படியே ஒத்தரம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. தனா மனசில் வந்து சந்தோஷத்தோடு வந்து இந்த கதிருக்கு வந்து ஒத்தரம் கொடுத்துட்டு இருக்காங்க.
அந்த சமயத்தில் மாயா வந்து சொல்கிறாங்க, என்ன நான் சொன்னது சரியாக போயிடுச்சா? அம்மா இதெல்லாம் என்னால் நம்பவே முடியல. கதிரை வந்து அவன் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தான் வந்து அவங்க ரெண்டு பேரும் பேச வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு, நம்ம தொந்தரவு பண்ணாமல் இருந்தாலே அவங்க வந்து நல்லா இருப்பாங்க சந்தோஷமாக, இனிமேல் நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, இனிமேல் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இங்கே மகாலிங்கமும் சரி இந்த பக்கம் பசுபதி புவனேஸ்வரி மூணு பேரும் பேசுகிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கார்த்திகை காணோம் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, எனக்கு என்னமோ அந்த குரு வந்து ஏதோ ஒரு யோசனையோட திட்டத்தை தெரிஞ்சு கண்டுபிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன், அதனால தான் இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறான் அப்படின்னு. அப்படின்னா என் பையன் எங்கே இருக்கான்னு தெரியுமா, என்ன நினச்சி பேசுகிற, அப்படிலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நானும் அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் வந்து சொல்கிறேன், பட் நம்மளால் எதுவும் உறுதியாக சொல்ல முடியலல்ல, நம்புவோம். புவனேஸ்வரி வந்து அப்படி மட்டும் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த கதிர் வந்து வீட்டை விட்டு போகலை, எங்கேயும் போகலை, அவன் எப்போதும் போல் வீட்டில் ஜாலியாக தானே இருக்கான், சரி எது எப்படியோ வந்து நம்ம முதல்ல வந்து முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இங்கே ரகுராம்லாம் எல்லோரும் வீட்டுக்கு வந்தோன்னே போ புவனேஸ்வரி விஷயம் வந்து கார்த்திக் பற்றின தகவல் எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் ஜானகியும் சரி இந்த பக்கம் எல்லாரும் ப மாயாவும் பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா இது இப்படி ஒரு விஷயம் அப்படின்ட்டு சொல்லிட்டு தனா டக்குன்னு கதிரை திருப்பி பார்க்குறாங்க. கதிர் ரொம்ப கேஷுவலாக இருக்கிறத வந்து தனாவும் பார்த்துக்கிறாங்க. சரி ஒன்றும் கேட்காம நான் முக்கியமான ஒரு விஷயமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் என்ன செய்ய போகிறாங்க, இல்லை பூஜை செஞ்சுட்டு வந்து அந்த இடத்துல வந்து என்ன இருக்குன்னு தேடி பார்க்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகலான்ட்டு ரகுராம் கிளம்பி போகிறாரு. அப்பன்னு பார்த்து கால் லைட்டாக தட்டி விடுது. தட்டி விட்டோன்னே என்ன சகுனமே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி போய் வந்து வேக வேகமாக ஓடி வந்து தண்ணி எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களால முடியாமல் பதட்டத்தில் வந்து கீழெல்லாம் தண்ணி சிந்தி அப்படியே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. தண்ணியை குடிச்சிட்டு ரகுராம் வந்து கிளம்பி போயிடுறாங்க எல்லாரும். அந்த சமயத்தில் எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. வந்து சரி ஆக வேண்டிய வேலையை பாருங்கன்னு குரு வந்து அதிரடியாக எல்லா விஷயங்களும் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல ஒவ்வொரு இடமா வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து புவனேஸ்வரியும் சரி இங்கே பசுபதி மகாலிங்கம் எல்லாரும் வந்து அப்படியே ஓரமாக ஒரு சைடு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே ம மாயா வந்து என்னாச்சு இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லி ஒரே கவலையோடு வந்து பெரியமாவும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க வந்து என்ன செய்கிறேன்னே தெரியாமல் சமையல் கட்டில் வந்து எல்லாத்தையும் வந்து பாத்திரத்தெல்லாம் கீழே போட்டோன்னே அந்த பக்கமாக வந்து அவங்க அத்தை வராங்க. வந்துட்டு இந்த ரமணி பாட்டி வந்து சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, கொஞ்சம் நேரம் பதட்டப்படாமல் இரு, ரகுராம் கால் தானே தடுக்கி போச்சு, அதுக்கு எதுக்காக இவ்வளோ தூரம் வந்து கவலைப்படுறேன், அங்கே நல்லபடியாக பத்திரமா தான் இருப்பான், நீ தைரியமா இரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. மாயா வந்து நான் எதுக்கும் அங்கே போய் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கரெக்டாக குருவோட பக்கத்துலேயே பின்னாடியே யாருக்கும் தெரியாமல் தென்னைமரம் பின்னாடி வந்து நின்றுக்கிட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இடமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்கப்போ வந்து பார்த்தா டக்குன்னு வந்து எடுத்து க மேலே வந்து நிப்பாட்டுறாங்க. பார்த்தா இதை வந்து யாராக இருக்கும் அப்படின்னு ஒரே சந்தேகத்தோடு எல்லோரும் பார்த்துட்டு இருக்கப்போ வந்து பசுபதி தான் வந்து டே கார்த்தி அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிடுறாப்புல. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறப்ப வந்து ஆமாம் கடைசியாக வந்து அவன் தான் இந்த ஷர்ட்டோட தான் இருந்தவன் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி சொல்லிடுறாப்புல. அப்போ வந்து என்னென்ன நடக்குது எனக்கு ஒன்றுமே புரியல நம்ம ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து ரகுராம் கிட்டக்கு வந்து சொல்கிறாங்க. அப்போ இவ நமக்கு தெரியாமல் என்ன யாரோ வந்து இந்த இடத்துல வந்து ஏதோ மறைச்சி வச்சுருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே எனக்கும் அப்படி தான் தோணுது. எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, இது வேறு அப்படி ஆகிப்போச்சு. அப்போ வந்து கதிர் ம பிரச்சனையாக ஆகிடுவானோ மாட்டிப்பானோ அப்படிங்கிற மாதிரி ஒரு செகண்ட் வந்து மனசில் வந்து சிவராமனும் நினைக்கிறாங்க. ஆனால் அதை வெளியில் காட்டிக்காமல் அப்படியே ஒரு யோசனையோடு நிற்கிறாங்க. மாயா பார்த்துட்டு எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்களே, எப்படி தப்பிக்க போகிறோம்னு யோசிக்கிறதோட முடிஞ்சிருக்கு எபிசோடு.